மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்குரிய நாள். உடம்பு கொஞ்சம் சுமாராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாத்திரையெல்லாம் குடித்து அதனோட இது இதாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். 23/9/2024 திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம், குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள். இப்போ வந்து மாகாளய பட்சனுடைய நாட்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அமாவாசை வரைக்கும் மாகாளய பட்சத்தின் நாட்கள், முன்னோர்கள் வழிபாடு. புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். அதனால் நாம் வந்து இதே சிந்தனையில் தான் நாம் இருந்துகிட்ருக்கோம். அடுத்தது வந்து நவராத்திரி பூஜை ஆரம்பிக்கிறது. அன்றைய அமாவாசையே நாம் வந்து அன்றையிலேருந்து அன்றைக்கி சாயங்காலமே கலசம் வச்சு ஆரம்பிச்சிடலாம் நவராத்திரி பூஜை. சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி. இந்த நீங்கள் வந்து நவராத்திரி பூஜை செய்கிறவங்க செய்யுங்க, அப்படி இல்லைன்னா செய்கிற இடத்துல போய் கலந்துக்கோங்க. எல்லா கோவில்லையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம். அதனால் எங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் சஷ்டி விரதம் இருங்க. எங்கள் அக்காலாம் 10 வருஷம் கழித்து தான் அவங்களுக்கு குழந்த. சஷ்டி விரதம் தரையில் சாதத்தை பிசைஞ்சு வச்சு பின்னாடி கை கட்டி அந்த விரதம்லாம் இருப்பாங்க. அதனால் அப்புறம் குழந்த வந்தது. அதனால் இந்த சஷ்டி விரதம்லாம் இருங்க. பூமிக்காரகன் அவர் தான், குழந்தை செல்வத்தை அருளுவரும் அவர் தான். அவர் தான் வேல்மாறல், கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ், வேல்மாறல், இன்னும் எவ்வளவோ ஸ்தோத்திரங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் பாராயணம் பண்ணுங்கள். இல்லைன்னா ஷட்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்னு சொல்லுங்கள். முருகா முருகான்னு சொல்லுங்கள். இங்கே கந்தா கந்தான்னு சொல்லுங்கள். வேலவா வேலவான்னு சொல்லுங்கள். கார்த்திகேயா கார்த்திகேயான்னு உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லுங்கள். குறைந்தது ஒரு 27 தடவையாவது நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, சஷ்டி விரதம். கீழ்த்திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள் சந்நிதியில் கருடாழ்வார் தரிசனம், திருமஞ்சன சேவை. இன்றைக்கி வந்து என்னது கண்ணே தெரியலைங்கள், திருநாளை போவார் நாயனார் குரு பூஜை. இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டா? சூரிய உதயம் வந்து 6:05, கன்னிகா நாளிகை வந்து 4:02, திதி வந்து சஷ்டி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்திலையும் ஒன்றும் இல்லை, கன்னியில் சூரியன் புதன் சுக்கிரன், சூரியன் புதன் கேது, சூரியன் புதன் கேது, கன்னி துலாமில் வந்து சுக்கிரன் வந்து கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. ஒரு நண்பனை பெறுவதற்கு ஒரே வழி நீயும் நல்ல நண்பனாக இருப்பது தான். ஒரு நல்ல நண்பனை பெறுவதற்கு வழி நீயும் ஒரு நல்ல நண்பனாக இருப்பது தான். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து 6:15 டு 7:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:15 டு 9:15 டு 10:15, மாலை 7:30 டு 9. தயிர் பரிகாரம் வந்து தயிர். இன்றைக்கி திதி வந்து சஷ்டி. ராகு காலம் 7:30 டு 9, குளிகன் 1:30 டு 3, யமகண்டம் 10:30 டு 12. சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்று வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி அமைதி, துலாம் பயம், விருச்சிகம் தாமதம், தனுசு நலம், மகரம் கோபம், கும்பம் திறமை, மீனம் புகழ். சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நாளை எந்த விசேஷமும் இல்லை. மாகாளயபட்சத்தின் 6ஆம் நாள் இன்று. நாம் வந்து மாகாளயபட்சம் அன்று, அதாவது நவராத்திரி பூஜை நாம் ரொம்ப சிறப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதல் 3 நாட்கள் வந்து மாகாளயபட்சத்தினுடைய துர்க்கை வழிபாடு, இரண்டாம் 3 நாட்கள் வந்து லக்ஷ்மி வழிபாடு, அடுத்த 3 நாட்கள் வந்து சரஸ்வதி வழிபாடு. அதே மாதிரி பெருமாளுக்குரிய நாட்கள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உங்களுக்கு பிடித்த நாமங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க. இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், சந்திர சஷ்டி, சுபநாள், திதித்வயம், கபிலா சஷ்டி. அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள், முருகப்பெருமானுக்குரிய நாள். அதனால் முருகப்பெருமானுக்குரிய வந்து ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரஜோதயாத். இன்றைக்கி வந்து சந்திரனுக்குரிய நாள்.
திங்கட்கிழமைங்கிறதுனால. ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய திமகி தன்னோ சோம பிரஜோதயாத். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய திமகி தன்னோ சோம பிரஜோதயாத். ஸ்ரீ சந்திரனோட இது. அதனால் வந்து நீங்கள் இதை பாராயணம் பண்ணுங்கள். நாம் வந்து இந்த முன்னோர்களை நினைத்து வழிபடுகின்ற இந்த ஒரு நாளே இன்றைக்கு மகாலய பட்சத்தின் 6ஆம் நாள். தினமுமே சாயங்காலம் விளக்கேற்றி வைங்க. அவங்களை நினைத்து ஏதோ ஒரு நெய்வேத்தியம் செய்யுங்க. ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சா போதும், 2 வாழைப்பழம். அப்படி இல்லைன்னாக்கா அந்த அமாவாசை நான் தினமும் சொல்கிறேன், கருப்பு எள்ளு, தர்ப்பை, தண்ணி, தாம்பாளம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். வீட்லேயும் செய்யுங்க, நீர்நிலைகளில் செய்யுங்க, கோவிலில் செய்யுங்க. தர்பை ரொம்ப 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 முக்கியம். தர்பையில் தான் அந்த முன்னோர்கள் வந்து அமர முடியும். அதனால் இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. கோமாதாவுக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க. நமது முன்னோர்களே இது பண்ணுற மாதிரி அன்னதானம் கொடுங்க. காக்கைக்கு வந்து நீங்கள் கொடுங்க. ஏதோ ஒன்று உங்களால் முடிந்ததை கொடுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு பொட்டணம் சாப்பாடு உங்களால் முடிந்ததை கொடுங்க. அதனால் வந்து உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து சாதாரணமாக என்ன நடக்குதோ அதை தான் சொல்லுவேன். மிகைப்படுத்தி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். சொன்ன மாதிரி ஒரு மண் விளக்கு இருந்தால் போதும். நீங்கள் நினைத்து விளக்கேற்றுங்க. முயற்சி தான் ஒன்று ஒன்றுமே. நம்மளை தொடர்ந்து நம்ம அந்த வழிபாடை செய்துட்டு வந்தோம்னா நிச்சயம் நமக்கு கடவுள் ஏதோ ஒன்று கொடுப்பாரு. நம்ம அமைதியாக இருந்தோன்னாவே அதுவே மிகப்பெரிய ஒரு இது. அதுதான் முக்கியம். அமைதியும் பொறுமையும் தான் முக்கியம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதனால் எல்லாருமே செய்யும் தொழிலே தெய்வம். முதல்ல நமக்கு தொழில் தான் முக்கியம். தூங்கி எழுந்திரிச்சோன்னா பல்ல விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு ஓடிடணும். அதற்கு பிறகு நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் இருந்தோன்னாவே அதுவே மிகப்பெரிய விஷயம். அதனால் இதை நீங்கள் செய்யுங்க. இன்னும் உடம்பு கொஞ்சம் சரியாகலைங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகிட்டு வருது. மயக்கம் ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. வெயில் இப்போ கொஞ்சம் நிறையா அடிச்சிட்ருக்குது, வெயில் அடிக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
ஓம் நமோ வெங்கடேசாய. இப்போ புரட்டாசி மாதம் நடந்துகிட்ருக்குது. நிறைய பேசணுன்னு இருக்குது, டயர்டாக இருக்குது, ரொம்ப பேச முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ வெங்கடேஷாய. காசுக்காக நம்ம எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது. ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது, திருப்பதி லட்டு அப்படி இப்படிங்கிறாங்க, அது நமக்கு தெரியாது. அப்படியெல்லாம் செய்யவே கூடாது. தெய்வத்தினோட புனிதத்தன்மையை நம்ம கெடுக்கக்கூடாது. நமக்கு அதிகார பலம் இருக்குதுங்கிறதுக்காக எதையுமே நம்ம செய்யக்கூடாது. காசு பணத்துக்காக நமக்கு உண்மை என்றைக்கோ ஒன்று தெரிய தான் போகுது. கடவுளுக்கு தெரியும் என்ன ஏதுன்னு. என்ன எப்போ கொண்டு வெளியே கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்துடுவார். அதனால் நாம் வந்து நாம் நம்மை நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். முன்னெல்லாம் உள்ளேயே கூண்டில் அடைச்சி வச்சா கூட சாப்பாடு கீப்பாடெலாம் வந்துடும். இப்பொழுதும் கொடுக்குறாங்க. முன்ன அந்த மாதிரி இடையில நிறுத்தி வச்சுருந்தாங்க, அது இப்போ பரவாயில்ல மறுபடியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதினாவே லட்டு அவ்வளவு ஒரு ஏழுமலையானுக்கு பிடித்த பிரசாதம். அதிலெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். எனக்கும் நிறைய வியூஸும் நிறைய சப்ஸ்கிரைப் வரணும்னு ஆசை. அதெல்லாம் உங்கள் கையால் தான் இருக்குது, நீங்கள் அதை செய்யுங்க. எனக்கு கண்ணே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம் யூடியூப்பில் ஒருத்தவங்க தொடர்ந்து இருந்தாங்கனாவே நிச்சயமாக அவங்களுக்கு அதை கண் பாதிக்கும். டாக்டர்கிட்ட போக பயமாக இருக்குது, இதை செய்யுங்க அதை செய்யுங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கன்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் பண்ணுங்கள், அதனாலலாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.